இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் குரு பயிற்சி மன்னவன் பொன்னவன் குரு பெயர்ந்து யார் யாருக்கு எப்படியாப்பட்ட யோகங்கள், யார் யாருக்கு எப்படியாப்பட்ட நன்மைகள் செய்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறத பார்த்தோம் நண்பர்களே. அந்த வகையில் இன்று கும்ப ராசி பலன்களை பார்க்க போகின்ற நண்பர்களே. அந்த ராசிகளிலேயே சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த, சனியின் அதிபதியாக பிறந்த கும்பராசி. பொதுவாகவே சனி இப்போ வந்து ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருக்கு. மகர ராசியை போட்டு படுத்தின அளவுக்கு சனி வந்து கும்பராசியை பெருசாக படுத்தாது. அப்படி இருந்தும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆராய்ந்து பாருங்கள் நண்பர்களே. மன்னவன் பொன்னவன் குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடம், அந்தணன் பார்வைகள் குரு பார்க்கக்கூடிய நன்மை என்ற வகையில் உங்கள் கும்பராசியை பொறுத்தவரை நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய வண்டி வாகனம் தாய் இந்த மாதிரி ஸ்தானங்கள் நின்றாலும் அந்த இடத்தில் நின்ற இடத்தை கெடுத்தாலும் பார்க்கும் பார்வைகள் எட்டாம் இடத்தை பார்க்கின்றார், 10ஆம் இடத்தை பார்க்கின்றார், 12ஆம் இடத்தை பார்க்கின்றார். ரெண்டு பார்வைகள் ரொம்ப அற்புதமான பார்வைகளாக இருக்கின்ற நண்பர்களே. ஆகவே ஏழரை சனி போட்டு வாட்டி வடைச்சிக்கிட்டு இருக்கு. நீங்களாகவே இல்லை, எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. கும்பராசி நண்பர்களே, ராஜராஜனுடைய சதய நட்சத்திரத்தை உடைய கும்பராசி அப்படின்னு சொல்லலாம். கும்பராசியில் பிறந்தவர்கள், கும்பராசி சதய நட்சத்திரம் மற்ற நட்சத்திரங்களில் பிறந்த நண்பர்கள் எல்லோருமே சரியான சாதனைகளும் சரியான வழிகாட்டிகளும் சரியான சூட்சங்களும் இருந்தால் உலக சாதனை புரியலாம். அந்த மாதிரி காலத்தால் அழியாத புகழை மங்கா புகழை பெற்ற ராசிக்காரர்கள், நட்சத்திரக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். அதற்கு உதாரணம் ராஜராஜன். இன்னும் அருள்மொழி தேவனுக்கு சதய விழா என்று தஞ்சாவூரில் 1000 ஆண்டு கடந்தும் அந்த உலக புகழ்பெற்று விழாக்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அந்த அளவுக்கு புகழ்பெற்ற ஒரு நட்சத்திர ராசி தான். எப்பொழுதுமே நேர்மையும் நீதியும் சனியோட அம்சமாக இருப்பதனால் ரொம்ப நியாயமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி என்று சொன்னாலும் இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது வந்து உங்களை ஆளாய்ப்படுத்தி பாடாய்ப்படுத்தி கிரெடிட் கார்டு பிரச்சனை நல்லா போயிட்டுருக்கும், அந்த கிரெடிட் கார்டை வச்சு நல்லா ரொட்டேஷன் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி இப்போ தான் நல்லா ரொட்டேஷன் பண்ணியிருப்பீங்க. நல்லா போயிட்டுருக்கும். பேங்க்காரன் அவங்க வீட்டிலே வந்து உட்காந்து ஒரு கார் லோன் இருக்குது, உங்களுடைய சிபில்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி வீட்டிலே வந்து காரை கொடுத்துட்டு போயிருப்பான். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இஎம்ஐ உடைய ஸ்டேட்டஸ் கரெக்டாக இஎம்ஐ மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு காரை ஊடு தேடி வந்து உட்காந்து ஒரு இஎம்ஐ கொடுத்துட்டு போயிடுவீங்க. உங்கள் சிபிலை குறைக்கிறதுக்கும் உங்களுடைய கிரெடிட் கார்டு இது வரலும் நல்லா கட்டி நல்லா ரொட்டேஷன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதை நல்லா இங்கே போட்டு அதை பண்ணிடலாம், இதை போட்டு அதை பண்ணிடலான்னு ஒரு சின்ன புது புது ஐடியாக்கள் வந்து கிரெடிட் கார்டில் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவரையிலும் ஷேர் மார்க்கெட் பக்கம் ஒதுங்காத நண்பர்கள் உங்கள் புது நண்பர் ஒன்று ஐடியா கொடுத்து இப்படி போட்டு அப்படி பண்ணலாம், அப்படி போட்டு இப்படி பண்ணலான்னு ஒரு ஐடியா கொடுத்துப்பார். 24 மணி நேரம் ஷேர் மார்க்கெட் இதுக்கெல்லாம் இப்போ போகிற நேரம் கிடையாது. ஆகவே share market, credit card rotation, EMI இது போன்ற விஷயங்களெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் நண்பர்களே. அதே போன்று வேலை பார்க்குற ஏலம் இப்போ வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நீங்களாக இல்லை, ஜென்மத்தில் சனி இருப்பதனால் ஞாபகமருதி ஜாஸ்தியாக இருக்கும்.
நல்லா படிச்சுட்டு போகிற பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் நல்லா எழுதிட்டு வர மாதிரி இருக்கும், ஆனால் மறந்துடும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமில் வந்து நல்லா படித்தா ப்ரிப்பரேஷன் பண்ணவா அங்கே அந்த படித்த இடத்துல போய் மறந்து போச்சு அப்படிங்கிறது. 30 வயசு ப்ளஸ் இருக்கவங்க, 40 வயசு ப்ளஸ் இருக்கவங்களுக்குமே ஞாபக சக்தி ஜாஸ்தி. நீங்கள் நீங்களாக இல்லை, சனி என்ற மாய கிரகம் உங்களை மறைத்து கொண்டிருக்கிறது, ஜென்மத்திலிருந்து உங்களை ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கின்றது நண்பர்களே. ஆகவே வருமானத்தை சரி செய்து கொள்ளுங்கள், கடன் பிரச்சனை சரி செய்து கொள்ளுங்கள். எந்த இடத்துலையும் ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள், எங்கேயும் போய் நீங்களாக வாண்டடாக சிக்கிடாதீங்க. பிட்காயின், கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வந்து இது போட்டு 100 கோடி வந்துருச்சு, 50 கோடி வந்துருச்சுன்னு வழிகாட்டுதல் சொன்னாக்கா அது வந்துடாதீங்க. எந்த எம்எல்ஏத்துலையும் மாட்டாதீங்க. எந்த விதமான சிக்கல்கள் மாட்டாமல் இந்த ஒரு வருடத்தை நிதானமாக ஓட்டிவிட்டீர்கள் என்றால் அடுத்த ஆண்டு உங்களுக்கு ஜென்ம சனி விலகுகின்றதும், அதே சமயத்தில் குருவும் 4லிருந்து 5ஆம் இடத்துக்கு போகின்றது நண்பர்கள். இந்த ஒரு வருட காலம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். முக்கியமாக கும்பராசி அன்பர்கள் தாயின் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். தாயை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். தாயின் உடல் நலத்தில் சில பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏதாச்சும் உடம்பு சரியில்லை, ஏதாச்சும் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, ஏதாச்சும் ஒன்று அப்படின்னாக்க உடனடியாக மருத்துவர் அணுகி சரி செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஏன்னா அது ஒன்று. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ரொம்ப லாங் ட்ராவல் அப்படிங்கிறதெல்லாம் நைட்டில் எடுத்து மல்லு கட்டிட்டு போவோம் அப்படின்லாம் பண்ணாதீங்க. ஒரு ட்ரெயின் புக் பண்ணி இப்போ மெட்ராஸில் இருக்கீங்க, இப்போ திருநெல்வேலி இருக்கீங்க, மெட்ராஸ் சொன்னால் நல்லா பைபாஸ் போட்டாங்க அடித்து தள்ளிட்டு வந்துடுவோம் காரில் அப்படின்னு சொல்லாமல் கொஞ்சம் அலுப்பு பார்க்காம ட்ரெயின்லேயோ இல்லை கொஞ்சம் வசதி வாய்ப்புள்ள ஒரு ஃப்ளைட்லேயே போட்டுவாங்க. இரவு பயணத்தை தவிருங்கள் நண்பர்களே. அதேமாதிரி டூ வீலரில் பழுது ஏற்பட்டுச்சுன்னா சின்ன ஒரு பிரேக்கோ இல்லை வந்து ஸ்டாண்டோ பழுதாக இருந்தாலும் உடனே அதை நீக்கிறதுக்கான வழியை பாருங்கள். உடல் விஷயத்தில் வாகன போக்குவரத்து விஷயத்தில் கவனமாக இருங்கள். அதேமாதிரி உங்களுக்கும் உங்கள் சகோதரனுக்கும் ஏதாச்சும் இடப்பிரச்சனை, பங்காளி சண்டைகள், நிலப்பிரச்சனைகள், எதுவும் பட்டாக்கள், பங்காளிகள் பிரிவினைகள் போன்றவை நடத்துறது அப்படியே பேச்சுவார்த்தையிலேருந்து ஒரு வருடம் தள்ளி போட்டீர்கள் என்றால் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். இப்பொழுது அந்த பேச்சுவார்த்தை நில சம்பந்தப்பட்ட, வாகன சம்பந்தப்பட்ட, தாய் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் இப்பொழுதுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்காத நண்பர்களே. ஆனால் ஒன்று, குருவோடைய பார்வை 4ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்தை பார்க்கின்றது. 8ஆம் இடம் என்பது பயணம், திடீர் அதிர்ஷ்டம், வெளிநாடு. எப்பா இப்போ பார்த்துட்டு இருக்க வேலை பிடிக்கவே இல்லை, கொஞ்சம் ஒரு நாள் கொஞ்ச நாள் போய் ஃபாரினில் இருந்துட்டு வருவோம், சிங்கப்பூரில் இருப்போம், இல்லை ஏதோ ஒரு நாட்டில் போய் இருந்துட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி சில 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 எண்ணங்கள் வரும். ஆனால் வந்து அந்த மாதிரி போகிறது நல்ல பலன்களை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் ஒரு வருடம் கழித்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் நன்றாக இருக்கும் நண்பர்களே. ஆனால் 8ஆம் இடத்தை குரு பார்ப்பது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், இந்த மாதிரி திடீர் அமைப்புகள் இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு லாட்டரி டிக்கெட்டை வாங்கி வச்சா திடீர் யோகம் வர்றதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்கின்ற சூழ்நிலைகள் சரியாக வரும்போது சனி பகவான் என்னை பொறுத்தவரையிலும் மகர ராசியை படுத்தும் அளவுக்கு கும்பராசியை படுத்த மாட்டார், ஆனால் படுத்துவார். அதை உங்களுக்கு காப்பதற்கு குரு பகவான் சரியாக இருப்பார் என்றால் தொழில் ஸ்தானத்தை 10ஆம் இடத்தில் பார்ப்பதனால் என்னதான் அவர் இருக்கிற இடம் ஒரு மாதிரி இருந்தாலும் பார்க்கிற பார்வைகள் தொழிலில் நிறைய நிறைய ஆலோசனைகள், நிறைய நிறைய மாற்றங்கள், வேலைகளில் ஒரு பாதுகாப்பு தன்மை, புது முதலீடு, புது விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் உங்களுக்கு தொழிலில் ஒரு வளர்ச்சி இருக்கும் நண்பர்களே. கண்டிப்பாக தொழிலில் வளர்ச்சி. இப்போ 100 ரூபா சம்பாரிச்சிட்டுங்க, 1000 ரூபா 10,000 ரூபா சம்பாரிச்சிட்டுங்க, டபுள் மடங்கு 20 ரூபா இருந்தாலும் அங்கிட்டு விரயத்தை பார்ப்பதனால் ஒன்று தாய் வழி மருத்துவ செலவு, அப்படி இல்லைன்னா வாகன வழி மருத்துவ செலவு, அப்படின்னு நில ரிஜிஸ்ட்ரேஷன் மருத்துவ செலவு, நில ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக ஒரு செலவு அப்படின்னு சொல்லிட்டு விரயங்கள் நிறையா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அதை சுப விரயங்களாக மாற்றிக் கொள்ளுங்கள். தொழில் மூலியமாக லாபம் வந்துச்சுன்னா அதை நிலத்திலேயோ இல்லை வந்து ஏதோ ஒரு அசையா சொத்துக்களில் முதலீடு செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களை 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால் விரயங்கள் நிறையாக வருகின்றோம். அதே சமயத்தில் அயன சயன சாணம் அப்படிங்கிற மாதிரி அதே மாதிரி ஞானத்தை சாணம் என்னன்னா ஆன்மீக சிந்தனைகள், ஆன்மீக யாத்திரைகள், தியான யோகா வகுப்புகள் போன்ற சென்றீர்கள் என்றால் கொஞ்சம் இந்த மனக்குழப்பத்திலிருந்தும் மன டென்ஷன்லேருந்து ஏண்டா வாழ்கிறேன், எதுக்குடா வாழ்கிறேன், எதை சொன்னாலும் எங்கே போனாலும் முட்டு சந்தா இருக்கேன்னு யோசிச்சுட்டு கும்பராசி நண்பர்கள் ஆன்மீக விஷயத்தில் கவனம் செலுத்துங்கள். யோகா, பிராணாயாமம், தியானம் போன்ற விஷயங்கள் கவனம் செலுத்துங்கள். உங்கள் இருக்கிறதை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். புது முயற்சிகள் எதுவும் செய்து அகலக்கால் வைத்து வழுக்கி விழாமல் புது கார் வாங்குறேன், புது வீடு வாங்குறேன், புது வாகனம் வாங்குறேன், புது புதுசாக ஏதாச்சும் ஐடியா வருது அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருப்பதை தக்க வைத்துக் கொண்டாலே உங்களுக்கு பெரிய வெற்றி என்பதுதான் சொல்வேன் கும்பராசி நண்பர்களே. ஆகவே உங்களுக்கான உங்கள் ராசிக்கே உரிய சாதனை காலம், உங்கள் ராசிக்கே உரிய சகாப்தத்தை படக்கக்கூடிய, உங்கள் ராசிக்கே உரிய இன்னும் அற்புதமான பல பல வெற்றிகளையும் பல பல முயற்சிகளையும் செய்வதற்கு ஓராண்டு காலம் பொறுமையாக இருங்கள் நண்பர்களே. இதே காலகட்டத்தில் நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் என்று கேட்டீர்கள் என்றால் கும்பராசிக்காரர்கள் ஜென்மசனி போயிட்டு இருக்கு, சனிக்கு பரிகாரம் சொல்லணும் என்று நினைக்க வேண்டாம் நண்பர்கள். ஜென்மசனி கொஞ்சம் சாந்தப்படுத்திக் கொள்ளுங்கள். திருக்கொள்ளிக்காடு, திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க திருக்கொள்ளிக்காட்டுக்கு ஒரு தடவை ஏனும் அங்கே தான் வந்து கோடாரியை வைத்துக்கொண்டு சனி பகவான் தனக்கு வர கர்மாக்கள் எல்லாத்தையும் கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இருக்கு. நேரடி பார்வையில் வந்து அற்புதமான தன்மையில் சனி வந்து இருப்பதனால் திருக்கொள்ளிக்காடே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கர்ம பலன்களெல்லாம் கொன்று உங்களை நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகளாக இருக்கும் கண்டிப்பாக. ஏனால் குருவோட சனியோட தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருப்பதனால் கும்பராசி நண்பர்கள் குரு பயிற்சி ஆன உடனே திருக்கொள்ளிக்காடு சென்று வாருங்கள். சென்று வந்துட்டு அங்கேயே தென்குடி திட்டை இருக்கின்றது. குரு பகவான் ஆதி குரு என்று சொல்லக்கூடிய அற்புதமான உங்களுக்கெல்லாம் நன்மையை செய்யக்கூடிய அற்புதமான விஷயத்தை செய்யக்கூடிய குரு பகவான் இருக்கின்றார். தென்குடி திட்டைக்கு சென்று வாருங்கள் நண்பர்களே, சென்று வாருங்கள். அதே வகையில் 12 ஜோதிர்லிங்க பரிகாரத்தை சொல்லிக் கொண்டு இருக்கின்றோம் நண்பர்களே. என்ன மாஸ்டர் இந்த உள்ளூர்லேயே பரிகாரம் சொன்னால் முடியலை, திடீர்னு நீங்கள் இமயமலைக்கு சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க நண்பர்களே. கும்பராசிக்காரர்கள் வாழ்வில் ஒரு தடவையாவது கேதார்நாத் பயணத்தை 12 ஜோதிர்லிங்கத்தில் முதன்மையாக இமயமலை உயரத்தில் பஞ்சபாண்டவர்கள் சிவன் வந்து கூம்பு வடிவிலிருந்து அந்த லிங்கத்தை தொட்டு சுயம்புவாக தொட்டு வணங்கக்கூடிய அற்புதமான ஒரு இடம் கேதார்நாத் நண்பர்களே. கும்பராசி நண்பர்கள் இந்த ஆண்டு முடிவதற்குள் ஒரு தடவையாதும் கேதார்நாத் பயணத்துக்கு அமையறதுக்கான யோகங்கள் இருக்கின்றது. அதை தொட்டு வணங்குறதுக்கான அமைப்புகள் இருக்கின்றது. இந்த வருஷத்தை விட்டால் இந்த வருஷத்தில் அந்த மாதிரி அமைப்பு கிடையாது. ஏனென்றால் அந்த 10ஆம் 12ஆம் இடத்தை பார்ப்பதனால் ஆன்மீக பயணத்துக்குள்ளும் இந்த மாதிரி புனித பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள் வருகின்றது. நான் வந்து வாழ்வில் ஒரு தடவையானும் கேதார்நாத் போயிட்டு வருவேன் சொல்வேன். ஆனால் இந்த கும்பராசி நண்பர்களுக்கு இந்த ஜென்ம சனி மற்றும் இந்த 4ஆம் இடத்தில் சென்றிருக்கக்கூடிய குருவின் பாதிப்புகளை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. வாழ்க்கையில் எப்பயோ ஒரு வாட்டி போயிட்டு வருவேன். இந்த ஆண்டே நீங்கள் குரு பயிற்சிக்குள்ளே போயிட்டு வந்துருங்களா, வரும் குரு பயிற்சி வரும் சனி பயிற்சி உங்களுக்கு நன்றாக அமைவதற்கான வாய்ப்புகள் நண்பர்கள். இப்போ இருக்கிற பிரச்சனை இருக்காது. இப்போ நீ கழுத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் ரிலீஃப் பண்ணி கொஞ்சம் வெளியில் வரத்துக்கான சூழ்நிலைகள் இருக்குது நண்பர்களே.
இருந்தாலும் கும்பராசிக்கு பார்வைகள் நன்றாக இருக்கின்றது, கவலைப்பட வேண்டாம் நண்பர்களே. நான் சொன்ன பரிகாரத்தை திருக்கொள்ளிக்காடு மற்றும் தென்குடி திட்டை, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, கேதார்நாத் பயணம் இதையெல்லாம் செய்து கொண்டீர்கள் என்றால் இந்த ஆண்டு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து அதோட பார்வைகள் நல்லா இருப்பதனால் ஜென்மசனியோட மோசமான காலகட்டங்களையும் கடந்து விடலாம் நண்பர்களே. ஆகவே யோகமாக, பலமாக, அற்புதமாக மாற்றிக்கொள்வதற்கு உங்கள் சுய ஜாதகத்தை ஆராய்ந்து அதற்கான பலன்களை, அதற்கான பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இப்பொழுது நான் கோச்சார ரீதியாக சொல்லியிருக்க பரிகாரம் ஓடுற ஓட்டத்தில் ஒரு 3 மாதத்துக்குள்ளே நான் சொல்கிறது எல்லாத்தையும் பண்ணிட்டீங்கனாலே இந்த வருஷம் போயிடும். அடுத்த வருஷம் உங்களுக்கு மன்னவன் பொன்னவன் 5ஆம் இடத்திலிருந்து வருக வருகன்று உங்களை காத்து கொண்டிருக்கின்றான். பார்வையும் மிக அற்புதமாக இருக்கின்ற நண்பர்களே. ஆகவே வாழ்த்துக்கள், வாழிய நலம். இது ஒன்று இன்னும் அற்புதமான வீடியோக்களை, ஜோதிட ரகசியங்களையும் ஆன்மீக ரகசியங்களையும் ஆன்மீக யாத்திரை பற்றிய சந்தமும் யோகா மெடிடேஷன் சம்பந்தமான விஷயங்களையும் காண நம்ம AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. வாழ்த்துக்கள், நன்றி.